இன்றைக்கி நம்ம சேனலில் கிட்ஸ்க்கு ஒரு சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி கப்பில் கொஞ்சமாக கேரட், பீட்ரூட், ஒரு அரை தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு அரை வெங்காயம் சேர்த்து நல்லா அதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக கீ சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 2-3 பல் பூண்டு அதை இந்த மாதிரி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆயிடணும். ட்ரை ஆனதுக்கப்புறமா இது கூட உங்களுக்கு தேவையான அளவு ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் பாப்பாவுக்கு மட்டும் செய்கிறதுனால கொஞ்சமாக ரைஸ் சேர்த்துக்கிறேன். இதே நீங்கள் பெரியவங்களுக்கு செய்கிறீங்க அப்படின்னா பூண்டு நம்ம ஸ்டார்டிங்கில் போட்டு வதக்கும் போது அது கூடவே க்ரீன் சில்லி சாப் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். அண்ட் இப்போ இந்த ரைஸ் மேலே கொஞ்சமாக கீ சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பார்க்க ட்ரையாக தான் இருக்கும், பட் இதை கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். இது கூட கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். காரம் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைனலாக அதில் கொரியண்டர் லீவ் தூவி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஃப்ரைட் ரைஸ் கிட்ஸ்க்கு ரெடி ஆயிரும். பீட்ரூட் கிச்சடி ரெசிபி வந்து இது கூட நான் லிங்க் கொடுக்குறேன், அதையும் வந்து ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி பீட்ரூட் வந்து அதிகமான குவான்டிட்டியில் பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஜூஸோ இல்லை இந்த மாதிரி கிச்சடி ரைஸ் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கும் போது தான் அது வந்து நல்லா அவங்க நிறைய எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.